வணக்கம் நண்பர்களே, உங்கள் வாசுதேவ கண்ணன் பேசுகிறோம். இன்றைக்கி பார்க்கக்கூடிய தேதி, அதாவது பிறந்த தேதி பார்த்தீங்கன்னா 15. அதாவது 15னா 1 கூட்டல் 4, சூரியனும் ராகுவும். அதாவது 1ன்ற சூரியன் கூட்டல் 4, 4ன்றது ராகு. சூரியன் ராகு சேர்ந்ததுன்னா என்ன வரும்? 5. 5னா புதன், புதன்னா அறிவு, அறிவு, நுட்பம், தொழில்நுட்பம், எழுத்து, பேனா, பேப்பர், டாக்குமெண்ட், ரப்பர் ஸ்டாம்பு, வணிகம், பிஸ்னஸ் எல்லாமே இந்த புதன் சார்ந்தது தான். ராசி கட்டத்தில் பார்த்தீங்கன்னா மேலே மிதுனமும், அதாவது வலது பக்கத்தில் இருக்கக்கூடிய கார்னரில் மிதுனமும், கீழே கன்னி ராசியும் புதன் ஆதிக்கத்தில் வரக்கூடிய ஆட்கள். இவர்கள் எடுத்துக்கொள்ள வேண்டிய அறிவு சம்பந்தப்பட்ட விஷயம் வர்றதுனால செராட்டோன்றதை எடுத்துடலாம். புதன் எங்கேயும் நீச்சமாயிட்டு கஷ்டப்படாமல் இருக்கிறதுனால சென்டாரியை எடுத்துக்கலாம். அப்படி நீச்சமாகி இருந்தால் எல்லாரும் சொன்னால், எல்லாரும் எந்த வேலை சொன்னாலும் மறுப்பு தெரிவிக்காமல் வேலை செய்வதனால் தன்னை அறியாமல் ஒரு உடல் உழைப்பு இருக்கும் இவங்களுக்கு. அதனால் ஏற்படக்கூடிய வலிகளுக்கெல்லாம் ஆலிவ் எடுத்துக்கலாம். 4 கார்னர் வந்து உபயம், ஏற்கனவே சொல்லியிருக்கேன், சரம் சிரம் உபயம், 4 கார்னர் வருங்க. அதனால் டபுள் மைண்டு கட்டாயமாக இருக்கும் இவங்களுக்கு. அது ஏன்னா அறிவு அதிகம் இல்லை, அதனால் டபுள் மைண்டு கட்டாயமாக இருக்கும். அது ஜோதிடத்தில் வந்தீங்கன்னா நல்லா டீப்பாக சொல்லி தருவேன் நான். ஸோ இவங்க வந்து கிளராந்தஸ். இவர்கள் சாப்பிடக்கூடிய மலர் தீர்வு பார்த்தீங்கன்னா செராட்டோ, சென்டாரி, ஆலிவ், கிளராந்தஸ். நல்லா புரிஞ்சுக்கணும், 4 வருது. Cerato Centauri, Cerato, Centauri, Chloranthus, அப்புறம் உடலுக்காக olive. Cerato, Centauri, Chloranthus, olive எடுத்துக்கினாங்கன்னா நல்லாயிருக்கும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். உங்கள் வாசுதேவ கண்ணன்.